காசாவில் ஹமாஸுக்கு எதிராக நடந்த போராட்டம் குறித்து அல் ஜசீரா சேனல் ரிப்போர்ட் செய்யாததால் கத்தார் அரசாங்கத்திற்கும் அல் ஜசீராவிற்கும் கடுமையான பின்னடைவு ஏற்பட்டது. காரணம், இதனால் பல நாடுகளிலும், ஐரோப்பிய நாடுகளிலும் மற்றும் பல நாடுகளிலும், ஆஸ்திரேலியா, லத்தீன் அமெரிக்க நாடுகள் போன்றவை இந்த விஷயத்தை பிரச்சனையாக மாற்றியது. என்றால் இவங்க காசாவை பத்தி மட்டுமே ரிப்போர்ட் செய்கிறார்கள், பல விஷயங்களை ரிப்போர்ட் செய்கிறார்கள், ஹமாஸுக்கு ஆதரவாக ரிப்போர்ட் செய்கிறார்கள். இவ்வளவு ரிப்போர்ட்டர்கள் அங்கு உள்ளதாக சொல்கிறார்கள். அவர்கள் அங்கு நடந்த ப்ராட்டஸ்ட் பற்றி எதுவும் பார்க்கவில்லை. இறுதியாக இவ்வளவு பிரதிஷேதம் நடந்த பிறகு அவர்கள் ஒரு சிறிய ரிப்போர்ட் செய்தனர். காரணம், அங்கு பிரதிஷேதம் நடக்கிறது, அதன் காரணம் என்ன, ஏன் அதை ரிப்போர்ட் செய்ய வேண்டும் என்பதுதான். பல நாடுகள் கத்தாரின் தூதரை வரவழைத்து பேசின. என்றால் இது ஒரு குளோபல் சேனல் ஆகும், இங்கிலீஷ் மற்றும் அரபி மொழிகளில் ஒளிபரப்பப்படுகிறது. அவர்களை வரவழைத்து சொன்னார்கள். காரணம், இந்த சேனல் கத்தார் அரசாங்கத்திற்கு சொந்தமானது.